வணக்கம். நீங்க இன்னைக்கு காலையில ஒரு காஃபி குடிச்சீங்கன்னு வச்சுப்போமே, அந்த சுவை அது எங்கிருந்து வந்துச்சு?
காஃபி கொட்டையில இருந்துன்னு சொல்வீங்க.
ஆமா. ஆனா அந்த சுவைங்கிற உணர்வு உங்களுக்குள்ள எப்படி உருவாச்சு? என் நாவாலன்னு தோணும். சரி, இந்த உரையாடல்ல நாம அந்த ஒத்த சுவையோட மூலத்தை தேடி ஒரு பயணம் போக போறோம்.
ஒரு துப்பறியும் வேலை மாதிரியா?
அதேதான், ஒரு டிடெக்டிவ் வேலை மாதிரி. நம்ம காஃபி கப்ல ஆரம்பிச்சு உங்க நாக்கு, பஞ்சபூதங்கள் வழியா பிரபஞ்சத்தோட தொடக்க புள்ளியான காலம் வரைக்கும் போக போறோம்.
அருமையான தொடக்கம். ஆமா, நாம தினமும் அனுபவிக்கிற ஒவ்வொரு சின்ன விஷயமும் நீங்க சொன்ன அந்த பெரிய சங்கிலியோட கடைசி கண்ணிதான்.
ஆனா நாம அந்த கடைசி கண்ணியை மட்டும் பார்த்துட்டு இது என்னோட விருப்பம், இது என்னோட அனுபவம்னு நினைச்சுக்கிறோம் இல்லையா?
கரெக்ட். ஆனா அந்த சங்கிலியோட இன்னொரு முனை எங்க இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிறது தான் இந்த ஆய்வோட நோக்கமே.
சரி, அப்போ இந்த துப்பறியும் வேலையை ஆரம்பிச்சிடலாம். நம்மளோட முதல் க்ளூ நம்ம ஐம்புலன்கள் தான். முழுக்க எந்த புது சத்தத்தையும் கேட்காம, புது வாசனையை நுகராம, புது சுவையை அறியாம இருக்க முடியுமா? நீங்க பகிர்ந்த குறிப்புகள்ல அது கிட்டத்தட்ட சாத்தியமே இல்லைன்னும், அப்படி இருந்தா உலகமே வெறுத்துடணும்னு சொல்லியிருக்கு. அது ஏன் அவ்ளோ முக்கியம்?
ஏன்னா இந்த புலன் அனுபவங்கள் தான் நம்மள இந்த உலகத்தோட இணைக்கிற பாலங்கள். இந்த அனுபவங்களுக்கு ஒரு அழகான பேர் இருக்கு, தன்மாத்திரைகள்.
தன்மாத்திரைகளா? அது என்ன?
மாத்திரைனா அளவு அல்லது ஒரு நுட்பமான கூறு, தன்னா அதனுடைய. சோ ஒரு பொருளோட மிக நுட்பமான சாராம்சம் தான் தன்மாத்திரை. உதாரணத்துக்கு ஒரு பூவுல இருந்து வர்ற வாசனை, அது அந்த பூவோட தன்மாத்திரை.
ஓகே, அப்போ சத்தம், தொடு உணர்வு, காட்சி, சுவை, வாசனை, இந்த அஞ்சும் தான் தன்மாத்திரைகளா?
மிகச்சரியா சொன்னீங்க.
சரி, இவ எங்கிருந்து வருது?
இவை பஞ்சபூதங்களோட விளைபொருட்கள், அதாவது ஒரு ப்ராடக்ட்னு சொல்லலாம். இன்னும் தெளிவா சொல்லணும்னா பஞ்சபூதங்கள் தான் மூலப்பொருட்கள், தன்மாத்திரைகள் அதிலிருந்து தயாரிக்கப்பட்ட பொருட்கள்.
இது சுவாரஸ்யமா இருக்கே. அப்போ ஒவ்வொரு தன்மாத்திரைக்கும் ஒரு குறிப்பிட்ட பூதம் காரணமா இருக்குமா?
நிச்சயமா. உதாரணத்துக்கு வாசனைங்கிற தன்மாத்திரை எடுத்துப்போமே, அது மண்கிற பூதத்திலிருந்து வருது.
மண்ணில் இருந்தா?
ஆமா, மண் தத்துவம் இல்லைன்னா இந்த உலகத்துல நல்லதோ கெட்டதோ எந்த ஒரு வாசனையுமே இருக்காது. அதே மாதிரி தான் சுவை. இது நீருங்கிற பூதத்தை சார்ந்தது.
நீர் பூதத்தையா? அது எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
யோசிச்சு பாருங்க, நம்ம நாவுல உமிழ்நீர், அதாவது எச்சில்னு சொல்றோமே, அந்த நீர்ச்சத்து இருக்கு. அந்த ஈரம் இருக்கிறதால தான் எந்த ஒரு பொருளோட சுவையும் நமக்கு தெரியுது.
நாக்கு வறண்டு போச்சுன்னா?
ஆமா ஆமா, சுவையே தெரியாது. இது உண்மைதான். அப்போ ஏன் நாவுல எச்சில் இல்லைன்னா சுவை தெரியாதுங்கிறது அது நீர் பூதத்தோட விளையாட்டு. அதேதான். இதே லாஜிக்க வச்சு பார்த்தா சத்தம் எப்படி வேலை செய்யுது? அங்க எந்த பூதம் வருது?
சத்தத்துக்கு காற்று.
காற்று தொடு உணர்வுக்கு. சத்தத்துக்கு ஆகாயம், அதாவது வெட்டவெளி தேவை.
ஓ, வெட்டவெளியா?
ஆமா, அந்த வெட்டவெளிங்கிற பூதம் இருக்கிறதால தான் ஒலி அலைகளா பயணிச்சு ஒரு பொருள்ல பட்டு எதிரொலிச்சு நமக்கு கேக்குது. அறிவியல் கூட ஒரு வெற்றிடத்துல, அதாவது வேக்யூம்ல சத்தம் கேட்காதுன்னு சொல்லுது இல்லையா?
ஆமா, சொல்லுது.
அந்த வெற்றிட மின்மைதான் ஆகாய பூதம். கண்ணுக்கு தெரியாத அந்த ஆகாய பூதத்து மேல ஒளி பட்டு எதிரொலிக்கும் போதுதான் அது நம்ம காதுகளுக்கு வந்து சேருது.
வாவ்! அப்ப திருவள்ளுவர் கூட சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் என ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகுன்னு சொன்னது இதத்தானா?
கரெக்ட்.
இந்த தன்மாத்திரைகளோட வகையை, அதாவது அதோட மூலத்தை தெரிஞ்சவங்களுக்கு தான் இந்த உலகம் புரியும்னு சொல்றாரு. அவர் சொல்ற கணக்கும் இதுவும் ஒண்ணுதானா? மிக சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. அவர் சொல்றது இதுதான். இந்த அஞ்சோட மூலத்தையும் அது எப்படி வேலை செய்யுதுன்னு யார் ஆழமா உணர்றாங்களோ அவங்களால தான் இந்த பௌதிக உலகத்தோட இயக்கத்தை முழுமையா புரிஞ்சுக்க முடியும்.
சரி, அப்போ நம்ம துப்பறியும் பயணத்துல முதல் கட்டம் முடிஞ்சுது. நம்ம புலன் அனுபவங்கள், அதாவது தன்மாத்திரைகள், பஞ்சபூதங்கள்ல இருந்து வருது. ஆனா கதை இதோட முடியலையே.
இல்ல.
இப்போ இருக்கிற காலகட்டத்துல நாம கேக்குற இசை, சாப்பிடுற உணவு எல்லாமே ரொம்ப அக்ரெசிவா, அதாவது இன்டென்சிவா மாறி இருக்கிறதுக்கும் இந்த பூதங்களோட தன்மை மாறுறதுக்கும் தொடர்பு இருக்குன்னு உங்க குறிப்புகள் சொல்லுது. அது எப்படி?
இது ஒரு ரொம்ப முக்கியமான புள்ளி. யோசிச்சு பாருங்க, ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த இசையை ஒப்பிடும்போது இன்னைக்கு இருக்கிற இசையில ஒரு வேகம், ஒரு வெறித்தனம் இருக்கு.
ஆமா, இருக்கு.
அதே மாதிரி தான் உணவோட சுவைகளும் ரொம்ப தீவிரமா, அதிக மசாலா, அதிக இனிப்புன்னு மாறி இருக்கு. இதுக்கு காரணம் இந்த தன்மாத்திரைகளோட குணம் மாறி இருக்கு. தன்மாத்திரைகளோட குணம் ஏன் மாறிச்சு?
ஏன்னா அதை உருவாக்குற பஞ்சபூதங்களோட குணமே இப்போ அப்படித்தான் இருக்கு. பிரபஞ்சத்துல இருக்கிற பஞ்சபூதங்களோட இயல்புலயே ஒரு ராஜச தாமச குணம் அதிகரிச்சிருக்கு.
இது உண்மைதான். நான் கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு ஜிம்முக்கு போனேன். அந்த போட்ட பாட்டு என்னைய அறியாமலேயே ஒரு மாதிரி ஆக்ரோஷமான மனநிலைக்கு தள்ளுச்சு. ஒர்க் அவுட் பண்ண அது உதவியா இருந்துச்சு. அப்போ அந்த மியூசிக் கம்போசர் காற்றையும் நெருப்பையும் அதிகமா கொண்ட தன்மாத்திரைகளை தூண்டுற மாதிரி அந்த இசையை அமைச்சிருக்காருன்னு சொல்லலாமா?
அருமையா சொன்னீங்க. அதுதான் நடக்குது. அவங்க தெரிஞ்சு செய்யறாங்களோ இல்லையோ, அந்த இசை அலைகள் நம்ம உடம்புல இருக்கிற காற்று, நெருப்பு பூதங்களை தூண்டி நம்மள ஒரு குறிப்பிட்ட மனநிலைக்கு கொண்டு போகுது. இதுதான் நம்மள அடுத்த கட்ட விசாரணைக்கு கொண்டு போகுது. இந்த பஞ்சபூதங்களை இயக்குறது யாரு? அதை விட முக்கியமா நம்ம ஆசைகளையும் விருப்பங்களையும் இயக்குறது யாரு?
ஆமா, இதுதான் சில கேள்வி. நான் ஒரு பாட்டை கேட்க விரும்புறதோ இல்ல ஒரு உணவை சுவைக்கணும்னு நினைக்கிறதோ உண்மையிலே என்னோட முடிவா இல்லன்னு உங்க குறிப்புகள் அடிச்சு சொல்லுதா?
இல்லதான்.
அப்போ அது யாருடைய விருப்பம்?
அது நமக்குள்ள இருக்கிற ஐவராதிகள்ன்ற ஆற்றல்களோட விருப்பம். இவங்கள நமக்குள்ள இருக்கிற 5 மேனேஜர்கள்னு வச்சுக்கோங்க.
5 மேனேஜர்களா?
ஆமா, ஒருத்தர் பார்வைத்துறைக்கு, இன்னொருத்தர் கேக்கும் துறைக்கு, இப்படி ஒவ்வொரு புலனுக்கும் ஒருத்தர். அவங்க தான் வெளியே என்ன இருக்குன்னு பார்த்து, ஆஹா இந்த இசை சூப்பர், இதை கேளுன்னோ, இந்த வாசனை சரியில்லை இங்கிருந்து போனோம் நமக்கு ஆர்டர் போடுறாங்க.
ஓ,
திருமந்திரத்துல திருமூலர் இது ரொம்ப தெளிவா ஐவருடைய ஆவாவினால் தோன்றிய பொய்யவருடு ஐய புலன்களும் ஐந்தேன்னு சொல்றாரு.
ஒரு நிமிஷம், இது கொஞ்சம் குழப்பமா இருக்கு. அந்த ஐவரோட ஆசையில தான் நம்ம புலன்கள் இயங்குதுன்னா, எனக்குள்ள இருக்கிற நல்ல எண்ணங்களுக்கும் தீய எண்ணங்களுக்கும் நான் காரணம் இல்லையா? எல்லாமே இந்த ஐந்தராடுகள் செய்யற வேலைன்னா மனுஷனுக்கு சுய விருப்பம், அதாவது ஃப்ரீவில்ங்கிறதே கிடையாதா?
மிக முக்கியமான கேள்வி. சுயவிருப்பம் இருக்கு, ஆனா அது நம்ம நினைக்கிற இடத்துல இல்ல.
அப்படின்னா
இந்த ஐவராதிகள்ல ரெண்டு வகை இருக்கிறதா இந்த தகவல் சொல்லுது. ஒன்னு, சுத்த மாயையில இருக்கிறவங்க. இவங்க இறைவனுக்கு சேவை செய்யற தெய்வீக ஆற்றல்கள். இயற்கையில பஞ்சபூதங்களா இருந்து இறைவனோட கட்டளைப்படி இயங்குறவங்க இவங்க தான்.
ஓகே.
இவங்களால தூண்டப்படுற ஆசைகள் நம்மள நல்வழிப்படுத்தும்.
சரி, அப்போ ரெண்டாவது வகை?
அவங்க அசுத்த மாயையில இருக்கிறவங்க. இவங்களோட வேலை உயிர்கள் இறைப்பணியில ஈடுபடக்கூடாது, புலன் இன்பங்கள்ல மூழ்கி இருக்கணும்னு தடுக்கிறது.
ஓஹோ.
ஆக நமக்குள்ள இந்த ரெண்டு விதமான ஆற்றல்களோட போராட்டமும் நடந்துகிட்டே இருக்கு. சுத்தமாய ஐவராதிகள் ஒரு நல்ல இசைய கேளு, அது உனக்கு அமைதி தரும்னு சொல்லுவாங்க. அசுத்தமாய ஐவராதிகள் வெறித்தனமான இசைய கேளு, அதுதான் உனக்கு கிளர்ச்சி தரும்னு சொல்லுவாங்க.
அப்போ இந்த ரெண்டுல எதை தேர்ந்தெடுத்திருக்குங்கிறது தான் நம்ம சுய விருப்பமா?
அதேதான். அந்த தேர்வு இருக்கிற இடம் தான் உங்க சுய விருப்பம்.
ஓ, ஓகே, இப்ப புரியுது. அப்போ அந்த தேர்வை செய்ய இந்த ரெண்டு குரல்ல எது எங்கிருந்து வருதுன்னு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த முழு அமைப்பையும் இப்போ ஒரு பெரிய சங்கிலி தொடரா பார்க்க முடியுது.
சொல்லுங்க.
நம்ம புலன்களை ஐவராதிகள் இயக்குறாங்க. அவங்க தன்மாத்திரைகளால ஈர்க்கப்படுறாங்க. தன்மாத்திரைகள் பஞ்சபூதங்கள்ல இருந்து வருது. பஞ்சபூதங்களை இந்த தெய்வீக ஆற்றல்கள் இயக்குது. சரி, அந்த ஆற்றல்களை எது இயக்குது? அந்த சங்கிலி இன்னும் மேல போகுதா?
ஆமா, மேல போகுது. இது ஒரு பெரிய பிரபஞ்ச நிர்வாக அமைப்பு, ஒரு காஸ்மிக் ஹயரார்கி மாதிரி.
Cosmic hierarchy.
ஆமா, நாம இத ஒரு காஸ்மிக் சப்ளை செயின் மாதிரி பார்க்கலாம். நம்ம புலன்கள் தான் கடைசி வாடிக்கையாளர்கள்.
கஸ்டமர்ஸ்.
ஆமா, தன்மாத்திரைகள் தான் நமக்கு டெலிவரி செய்யப்படுற பொருட்கள். பஞ்சபூதங்கள் அந்த பொருட்களை தயாரிக்கிற தொழிற்சாலைகள்.
சரி, அப்போ அந்த தொழிற்சாலைகளை நடத்துற தெய்வ ஆற்றல்கள் தான் ஃபேக்டரி மேனேஜர்ஸ். அந்த மேனேஜர்கள் யாருடைய உத்தரவுப்படி வேலை செய்றாங்க?
அந்த தெய்வங்களோட குணம் பிரபஞ்சத்துல இருக்கிற கலைகள் மற்றும் கலைவெளிகளை சார்ந்தது.
கலைகளையா?
ஆமா, இது அந்த தொழிற்சாலையோட ஆபரேட்டிங் சிஸ்டம் அல்லது அந்த ஃபேக்டரி ஃப்ளோரோட ஒட்டுமொத்த சூழல், அட்மாஸ்பியர் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. சில கலைவெளிகள் சாத்வீகமானவை, சில ராஜசமானவை, சில தாமசமானவை.
ஓகே.
அந்தந்த சூழலுக்கு ஏத்த மாதிரி அங்க இருக்கிற தெய்வங்களோட குணமும் அவங்க உருவாக்குற பஞ்சபூதங்களோட தன்மையும் மாறும்.
சரி, அப்போ இந்த பிரபஞ்ச ஆபரேட்டிங் சிஸ்டமை எது கண்ட்ரோல் பண்ணுது? அது எதை சார்ந்து இயங்குது?
இந்த கலைகள் நியதிங்கிற ஒரு தத்துவத்தை சார்ந்து இயங்குது.
நியதிய பிரபஞ்சத்தோட அரசியலமைப்பு சட்டம், ஒரு கான்ஸ்டிடியூஷன் மாதிரி சொல்லலாம்.
கான்ஸ்டிடியூஷனா?
ஆமா. எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எது எப்படி இயங்கணுங்கிற விதிகளை அதுதான் தீர்மானிக்குது. புவியீர்ப்பு விசை எப்படி ஒரு நியதியோ அது மாதிரி இது பிரபஞ்சத்தோட இயக்க விதிகளை வகுக்குது.
பிரபஞ்ச அரசியலமைப்பு சட்டம். இது கேட்கவே பிரம்மாண்டமா இருக்கு. அப்போ இந்த பிரபஞ்ச சட்டத்தை எழுதுனது யாரு? அந்த நியதி எதை சார்ந்தது? அதுதான் உச்சபட்ச அதிகாரமா?
இல்ல, அதுவும் ஒன்ன சார்ந்துதான் இருக்கு. அதுதான் இந்த சங்கிலியோட முதல் புள்ளி, மூலக்காரணம்.
அது என்ன?
காலம்ங்கிற தத்துவம். காலம்தான் மத்த எல்லாத்துக்கும் அடித்தளம். அந்த கால தத்துவத்துல இருந்து தான் நியதி தத்துவம் உருவாகுது. காலம்தான் இந்த முழு சப்ளை செயினுக்குமான மூலப்பொருள், ரா மெட்டீரியல்.
வாவ்! அப்போ நீங்க சொல்றத நான் சரியா புரிஞ்சுக்கிட்டேனான்னு பாக்குறேன்.
சொல்லுங்க.
நான் கேட்கிற ஒரு பாட்டு அதோட மூலத்தை தேடி போனா அது எங்கேயோ பிரபஞ்சத்துல காலம்ங்கிற தத்துவத்துல தான் ஆரம்பிக்குது. அந்த கால தத்துவத்துல ஏற்படுற ஒரு சின்ன சலனம் நேதியா, கலையா, தெய்வ ஆற்றலா, பஞ்சபூதமா, தன்மாத்திரையா மாறி கடைசியில என் காதுல ஒளியா விழுது. அப்போ என் பிளேலிஸ்டுக்கும் பிரபஞ்சத்தோட தொடக்கத்துக்கும் ஒரு நேரடி தொடர்பு இருக்கு, அப்படிதானே?
மிகச்சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. நம்ப முடியாததா இருந்தாலும் இதுதான் அந்த அமைப்பு.
அந்த சப்ளை செயின் அனாலஜி உண்மையிலே எனக்கு ரொம்ப உதவியா இருக்கு. காலம்ங்கிற மூலப்பொருள்ல இருந்து நியதிங்கிற விதிப்படி கலைகளுங்கிற தொழிற்சாலையில தெய்வங்களுங்கிற தொழிலாளர்களால பஞ்சபூதங்களுங்கிற இன்கிரீடியன்ஸை வச்சு தன்மாத்திரைகளுங்கிற ப்ராடக்ட் தயாரிக்கப்பட்டு ஐம்புலன்களுங்கிற வாடிக்கையாளர்களுக்கு கொடுக்கப்படுது.
கரெக்ட். நாம இந்த அமைப்போட கடைசி புள்ளியில இருந்துகிட்டு எல்லாத்தையும் நாமே செய்யறதா நினைச்சிட்டு இருக்கோம்.
இந்த முழு சங்கிலி தொடரும் தத்துவார்த்தமா கேட்க நல்லா இருக்கு. ஆனா ஒரு சராசரி மனுஷனுக்கு இது வெறும் கற்பனையா தோன்ற வாய்ப்பு இருக்கு இல்லையா? காலம் வந்து காற்றா மாறுது, காற்று குணமா மாறுதுங்கிறதுக்கெல்லாம் இந்த தகவல்கள்ல ஏதாவது நடைமுறை ஆதாரம் காட்டப்பட்டிருக்கா?
இது ஒரு அருமையான கேள்வி. இதுக்கு பௌதிக ஆதாரம்னு எதுவும் கிடையாது. இது ஒரு மெய்ஞான பார்வை.
அப்போ இதை எப்படி சரிபார்க்கிறது?
இத சரிபார்க்க ஒரு வழி இருக்கு. அதுதான் பிண்ட விசாரணை. அதாவது நமக்குள்ளேயே விசாரணை செய்யறது. இந்த தத்துவங்கள் வெளியே நடக்கிறதா சொல்லப்பட்டாலும் இதே அமைப்பு அப்படியே நமக்குள்ளேயும் இருக்கு.
நமக்குள்ளேயுமா?
ஆமா. பிரபஞ்சத்துல காலம் இருக்கிற மாதிரி நம்ம உடம்புலயும் காலம் ஓடுது. அங்க பஞ்சபூதங்கள் இருக்கிற மாதிரி நம்ம உடம்பும் பஞ்சபூதங்களால ஆனது. இந்த அமைப்பை புரிஞ்சுகிட்டு நமக்குள்ள எழுற ஒவ்வொரு ஆசையையும் உணர்வையும் கவனிக்க ஆரம்பிச்சா இந்த சங்கிலியோட செயல்பாட்டை நம்மால உணர முடியும். அதுதான் இதுக்கான ஒரே ஆதாரம்.
நாம ஒரு சாதாரண காஃபி சுவையில இந்த உரையாடல்ல ஆரம்பிச்சோம். ஆனா இப்போ பிரபஞ்சத்தோட காலம், நியதின்னு ஆழமான தத்துவங்கள் வரைக்கும் பயணிச்சிருக்கோம். இது எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுனால இதை கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு என்ன பயன்?
இதன் நோக்கம் நம்மள நாமே தற்காத்துக்கிறதுக்காக தான்.
தற்காத்துக்கிறதா? எதுல நின்று?
இந்த இயக்கத்தோட தாக்கத்திலிருந்து நம்மள விடுவிச்சுக்கிறது. ஒரு உதாரணம் சொல்றேன், யோசிச்சு பாருங்க. நீங்க நடராத்திரியில திடீர்னு ஒரு குறிப்பிட்ட வகை ஐஸ்கிரீம் சாப்பிடணும்னு ஏங்குறீங்க.
அது உங்க விருப்பம்னு நினைக்கிறீங்க.
ஆமா, அது என் விருப்பம் தானே.
ஆனா இந்த தகவல் படி அது பிரபஞ்சத்தோட நீர்பூதத்துல ஏற்பட்ட ஒரு சின்ன சலனம். அது தன்மாத்திரையா மாறி உங்க நாவுல இருக்கிற நீர் தத்துவத்தை தூண்டி உங்களை அந்த ஐஸ்கிரீம் பக்கம் இழுக்குது.
அப்போ நான் அதுக்கு அடிமையாகணுமா?
தேவையில்ல. இந்த இயக்கம் உங்களுக்கு புரிஞ்சா அந்த ஆசை எழும்போது, ஓ, இது என் நாவல இருக்கிற நீர் தத்துவத்தோட விளையாட்டு, இது பிரபஞ்சத்துல ஏற்பட்ட ஒரு மாற்றத்தோட விளைவுன்னு உங்களால ஒருபடி விலகி நின்னு கவனிக்க முடியும்.
ஓகே.
அந்த நொடியில அந்த ஆசைக்கு நீங்க அடிமையா இல்ல அதை ஆள்பவராங்கிற கேள்வி எழும். அந்த ஆசைக்கு கட்டுப்பட்டு ஐஸ்கிரீம் சாப்பிடுறதா இல்ல இது எனக்கு இப்போ தேவையில்லைன்னு முடிவெடுக்கிறதாங்கிற ஒரு தேர்வு உங்களுக்கு கிடைக்குது.
அதுதான் உண்மையான சுயக்கட்டுப்பாடு. இதுதான் பிண்ட விசாரணை.
கரெக்ட்.
இது நம்மள பத்தின நம்ம புரிதலையே மாத்தக்கூடிய ஒரு பார்வை. நம்மளோட ஒவ்வொரு ஆசையையும் வெறுப்பையும் ஒரு சந்தேக கண்ணோட பார்க்க சொல்லுது. இது உண்மையிலேயே நானா இல்ல பிரபஞ்சத்தோட ஒரு அலையா அன்னு கேட்க வைக்குது.
ஆமா. இறுதியா நீங்க சிந்திக்கிறதுக்காக ஒரு கேள்வியை முன்வைக்க விரும்புறேன்.
சொல்லுங்க.
இந்த தகவல்கள்ல புராணங்கள்லயும் கதைகள்லயும் வர்ற தெய்வங்கள் வெறும் கதாபாத்திரங்கள் இல்ல, அவங்க தத்துவ தெய்வங்கள்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. அதாவது ஒவ்வொரு தெய்வமும் ஒரு குறிப்பிட்ட தத்துவத்தை, ஒரு பிரபஞ்ச ஆற்றலை குறிக்குது. இந்திரன்னா ஒரு குறிப்பிட்ட ஆற்றல், அக்னினா நெருப்போட தத்துவம், வாயுனா காத்தோட தத்துவம்.
அப்படியானா நாம படிக்கிற புராண கதைகளெல்லாம் வெறும் கதைகள் இல்லையா?
அவை கதைகள் தான், ஆனா அவை வெறும் கற்பனை கதைகள் இல்ல. அவை பிரபஞ்சத்தோட இயக்க விதிகளை உருவகங்களா விளக்குற குறியீட்டு கதைகள். இப்போ நீங்க சிந்திச்சு பாருங்க, நீங்க இதுவரைக்கும் கேட்டறிந்த கதைகள்ல வர்ற தெய்வங்களையும் அவங்க செஞ்ச அற்புதங்களையும் அவங்களோட சண்டைகளையும் வெறும் கதாபாத்திரங்களோட செயல்களா பார்க்காம பிரபஞ்சத்தோட வெவ்வேறு தத்துவங்கள் ஒண்ணுக்கொண்ணு எப்படி மோதுது, இணையுது, இயங்குதுங்கிறத குறியீடுகளா பார்த்தா அந்த கதைகளோட அர்த்தம் உங்களுக்கு எப்படி மாறும்?
சுவாரஸ்யமான கேள்வி.
உதாரணத்துக்கு தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் நடக்கிற போற நமக்குள்ள இருக்கிற சுத்தமாயை மற்றும் அசுத்தமாயை ஆற்றல்களோட போராட்டமா பார்த்தா பாற்கடலை கடையிற அந்த கதையோட உண்மையான அர்த்தம் என்னவா இருக்கும்? இத சிந்திச்சு பாருங்க.